Good evening, everybody. God bless everyone. My name is Valentino.
நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தொல்லையுறும் பிறவி சூழும் தலை நீக்கி, அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அனிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வாழ்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வாழ்க, புறத்தாகச் சேயோன் தன் பூங்கழல்கள் வாழ்க. கரங்குய்வா உள்மகிழும் கோன்கழல்கள் வாழ்க, சிரங்குய்வா ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வாழ்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மையா பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளம்மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தி வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காத்து வந்தெய்தி என்னுதிகைந்த எழிலா கழல் இறைஞ்சி. விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிருந்து எல்லை இலாதானே நின் பிரிஞ்சி. பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி. பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய். வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம் பெருமான் மெய்யே உன் புனிதர்கள் கன்று இன்று எதுற்றேன். உய்யா என் உளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடப்பாக வேதங்கள். ஐயா என ஓங்கி ஆண்ட கன்ற நுனியானே வெய்யாய் தனியாய் யமானனம் விமலா. பொய்யா என எல்லாம் போய கலவந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லருவே. ஆக்கும் வேறு இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனங்கலியா நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்த போலா. சிறந்தடியா சிந்தனையுள் தென்னூறி நின்ற பிறந்த பிறப்பர்க்கும் எங்கள் பெருமான். நிலங்களோர் என்றுடையாய் விண்ணோர்க்கு ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மைய இருளே அரும்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போட்டு இங்கும் புழுவலக மூடி மலஞ்சோறும் உண்பது வாயு குடிலே. மலங்க புலனன்றும் வஞ்சனையச் செய்ய விலங்க மனத்தால் விமலா உனக்கு. கலந்த அன்பகி கசின்று உள்ளுருகும் நிலந்த நிலாத சிறியேக்க நல்கி. நிலந்த மேல் வந்தருளி நீள்கழல்கள் காத்தி நாயே கிடையாய் கிடந்த அடியேக்கு. தாயை சிறந்த வான தத்துவனே மாசத்த சோதி மலர்ந்த மலச்சுடரே. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பாத்திரத்து பாரிக்கும் அறியானே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கர பேராரே நின்ற பெரும் கருணை பெறாரே. ஆராவமுதே அளவிலா பெமானே ஓராத உளத்துள் ஒளிக்கும் லியானே. நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உளானே. அன்பர்க மனே யவையுமாய் அலையுமாம் சோதியனே தொன்னிருளே தொன்றப் பெருமையானே. ஆதியனே அந்தம் நடுவாகி அலானே எத்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. குற்றம் ஞானத்தால் கொண்டுடுவா தங்கரத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுணுடுவே. போக்கும் வரவும் புனோமிலா புனியானே காக்கும் என் கவலனே கண்பறியா பெருளியே. ஆற்றின்ப வேலமே அட்டமிக்காய் நின்ற தோட்டச் சுடரொளியாய் சொல்லாத நுணுடுவாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வான் தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள். உட்டன உண்ண அமுதே உடையானே வெற்று விகார விடக்குணம்பின் உட்கிடப்பா. ஆற்றின் எமையா அரணையோ என்றென்று போற்றி புகழ்ந்திரிந்து போய் கட்டுமையானா. மீட்டிங்கு வந்து வினை பிறவி சராமே கள்ள புல குரம்பை கச்சலிக்க வெலானே. நள்ளிருளின் ஆட்டம் பயின்றாதம் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாதனே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியனே சொல்லி திருப்பதிக்கு. சொல்லிய பார்த்தின் பொருளுணர்ந்து சொல்லுவா செல்வ சிவபுரத்தின் உள்ள சிவன் அடிக்கு.
பல்லோரும் ஏத்த பணிந்து. சிவாய சிவாய திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
God bless everyone. I'm Valentino Chan. Thank you very much. God bless all my Hindu friends. Thank you very much.